ஏய் ஷாலினி தானே நீ? காலேஜ் ஜூனியர் ஞாபகம் இருக்கா? நல்லா இருக்கீங்களா?
ஓ, காலேஜ் ஜூனியர்.
ஆ ஆமாம் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
ஹாய்.
என்ன காலேஜில் கலகலன்னு சிரிச்சு ஜாலியாக பேசுவ, இப்பெல்லாம் பேசவே மாட்ற?
ஓ, காலேஜில் சிரிச்சு சிரிச்சு கலகலன்னு பேசுவாங்க.
ஆமாம் ப்ரோ, ஜாலி கேரக்டரு, நல்லா ஃபன்னாக இருக்கும்.
பேசிட்டு வரியாம்மா? நான் வேணா வெயிட் பண்ணுறேன்.
இல்லைங்க, பரவாயில்ல.
இல்லை பரவாயில்ல, பேசிட்டு வா.
இல்லைங்க.
தெரிஞ்சவனை எவனையாவது ரோட்டில் பார்த்தா இப்படி தான் பல்ல பல்ல காட்டி சிரிப்பியா? இன்னைக்கு பல்ல பல்ல காட்டி சிரிப்ப, நாளைக்கு நான் இல்லாத நேரத்தில் அவனை வீட்டுக்கு கூட்டு வந்து குடும்பம் நடத்துவேன். ஆ, இனிமே எவன் கூடயாவது பல்ல பல்ல காட்டி சிரிக்கிறத பார்த்தேன்னு வச்சுக்க, அந்த இடத்துல சாவடிச்சிருவாங்க. புரியுதா?
சரி ப்ரோ, நான் கிளம்புறேன் அப்படியே. பாய் ஷாலினி, பாய் ப்ரோ.
வா.